நியாயத்துக்கு நல்லவங்களா இருக்காங்களேங்கிற மாதிரி தான் இன்றைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா மீனா கிட்டக்க செந்தில் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, செந்திலுடைய திடீர்னு அந்த மீனாவோட அப்பாவுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் அப்பாயின்மெண்ட் போட்டாச்சு, போட்டு வந்து அவர்கிட்டயே ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு அப்படின்லாம் சொல்ல, பரவாயில்லையே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறாங்க மீனா. ஆஃபீஸ் வேலையை வீட்டில் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. உடனே அவர் முதுகெல்லாம் பிடிச்சி விட்றாரு, கை அமுக்கி விடுறாரு. கை அமுக்கி விட்டுட்டு இருக்கும் போதே வந்து, சே உங்கள் அப்பாவை போய் வில்லன் மாதிரி காமிச்சார், ரொம்ப நல்லவராக இருக்கார், என் அப்பாலாம் பாரு எப்போ பார்த்தாலும் எரிஞ்சு விடுறாருன்னு சொன்ன உடனே, உங்கள் அப்பாவை எங்கள் அப்பாவை பாராட்டுறேன்னா பாராட்டுங்க, உங்கள் அப்பா மேலே குறை இருக்குன்னு நீ சொல்லணும்னா சொல்லுங்கள், ஆனால் ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணாதீங்க. இவர் போன வாரம் வரைக்கும் உங்களை மனுஷனாக கூட மதிக்கல, இப்போ தான் வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணதுக்கப்புறம் மதிக்கிறாரு, ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு ஒன்று ஷாக் ஆயிடுறாரு செந்தில். அந்தளவுக்கு நல்லவங்களா இருக்காங்க மீனா. ஸோ இப்போ இதுக்கு நடுவில் வந்து காலையிலே எந்திரிச்சு சீக்கிரமாக நம்ம வந்து ப்ராக்டிஸ் போகலான்னு வந்து ராஜி கதிரை எடுப்ப உடனே சரி வா போகலாம் அப்படின்னு அவரும் கிளம்பி போகும்பொழுது டிஷர்ட் ட்ராக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து, யாரை பற்றியும் கவலைப்படாத, உனக்கு பிடிச்சதை போட்டு வா, இந்த ட்ரெஸ்ஸை போட்டால் தான் நம்ம ப்ராக்டிஸ்க்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து அவர் சொல்ல, சரி ஓகே அப்படின்னு இவங்களும் அதை போட்டு வெளில வந்தால் கரெக்டாக அப்பன்னு பார்த்து பாண்டியன் உள்ளே வந்துடுறாரு. பாண்டியன் இதை பார்த்து இவங்க ட்ரெஸ்ஸை பார்த்து அப்படியே ஷாக்காக, நாங்கள் கிரவுண்டுக்கு போகிறோம் அப்படின்னு கிளம்பி இவங்க இவர் போயிடுறாரு டக்குன்னு. கதிர் கிளம்பி போன உடனே வந்து அப்படியே என்ன நினச்சிட்டு இருக்கான் அவன், வேணும்னே பண்ணுறானோ அப்படி இப்படின்னு வந்து கியா மியாங்கிறாரு. கோமதி உடனே வந்து விடுங்க விடுங்க விடுங்கிறாங்க. ஸோ இதுக்கு நடுவில் வந்து அந்த கிரவுண்டில் ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது அங்கே முத்துவேல் வேறு வந்துடுறாரு. முத்துவேல்கிட்ட இன்னொருத்தர் வந்து பேசிகிட்டு இருந்தவர், என்ன நீங்கள் ப்ராக்டிஸ் பார்க்க தான் வந்தீங்கன்னு நினச்சேன், ஓடி போனாலும் அத்தை பையனோட தானே ஓடி போனான், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவன் பாருங்கள் எவ்வளோ தூரம் சப்போர்ட்டிவாக இருக்காருன்னு, பிடிச்சதை செய்ய வைக்கணும் உங்கள் பிள்ளைன்னு சொல்லி செய்ய வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு வந்து சொல்ல, அந்த பக்கம் லேப் ஓடிக்கிட்டு இருக்காங்க இவங்க. அதை பார்த்து முத்துவேல் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் மனசு மாறுற மாதிரி தெரியுது. இதுக்கு நடுவில் தான் தங்கமயில் ஏதேதோ பொய் சொல்லி நான் வந்து நானே வந்து பஸ்ஸில் போயிடுறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும், நீங்கள் டெய்லி என்னை விடுறதுக்கு வர வேணான்னு சொல்லி பஸ்ஸில் ஏறி நேராக அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போக அங்கே வந்து அவங்கள பார்த்து ட்ரெஸ்ஸை பார்த்து சிரிக்கிறாங்க எல்லாரும், எதுக்குமா இந்த ட்ரெஸ்ஸுக்கு இந்த வேலைக்கு இந்த ட்ரெஸ்ஸில் வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த கோட்டை போட்டுவிட்டு தொப்பியை போட்டுவிட்டு அங்கே இருக்க டேபிளை க்ளீன் பண்ணு போ அப்படின்னா கண்ணெல்லாம் கலங்குறாங்க. ஏமா நீ படிக்கலாமா, படிக்கலைங்கும் போது இந்த மாதிரி ஒரு வேலை கிடைக்குதுன்னா இந்த வேலையை தான் பிடிச்சிக்கணும், இல்லை அப்படின்னா வீட்டில் உண்மையை சொல்லி என்னங்கிறத பேசணும், பேசாமல் விட்டுட்டு இருந்தால் அப்புறம் இப்படி தான் நடக்குங்கிற மாதிரி இருந்துச்சு நமக்கு. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். Thank you.